அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அருமை இல்ல தரிசிகளுக்கும் பசுமை பஞ்சாயத்தின் மீண்டும் ஒரு புதிய பதிவு. இன்றைக்கி பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது சாப்பிட்ட அந்த மிட்டாய் வகைகள்லாம் இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு கிடைக்கிறதில்ல. ஏன்னா இப்போ இந்த பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவு, தேவையில்லாத விஷம் இருந்தால் இன்றைக்கி குழந்தைங்களுக்கு நம்ம பொருளாக வாங்கி தரோம். ஆனால் நம்ம சின்ன பிள்ளையா இருந்தப்போ இந்த மிட்டாயெல்லாம் நமக்கு கிடைச்சிது, அவங்களுக்கு இப்போ கிடைக்கல. ஆனால் அது மறுபடியும் கிடைக்கும் போது அந்த குழந்தைங்க இதெல்லாம் வாங்கி தரலாம் இல்லையா? அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம், சரிங்களா? இப்போ பள்ளிக்கரணை இந்த கழிவேலி பகுதியில் இந்த மாதிரி கடை போட்டிருக்காங்க. உங்களுக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு என்னென்ன மிட்டாய் வேணுமோ, அந்த பொம்பரம், இந்த தண்ணியில் விடுற கப்பல், அந்த ரெண்டு பக்கம் கோழி அடிக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே நம்ம சின்ன பிள்ளையில பார்த்த எல்லா டாய்ஸுமே இருக்குது. இங்கே பாருங்கள், இது இந்த கையில் வந்து ப்ரெஸ் பண்ணோம்னா அந்த ராட்டின மாதிரி சுத்தம். இதெல்லாமே நம்ம நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆனால் உங்கள் பிள்ளைங்க பார்த்துருக்க மாட்டாங்க. சரி, அவங்களுக்கும் அந்த பழைய வாழ்க்கையை காமிக்கணுமா இல்லையா? அதனால் உங்களுக்கு தேவைப்படும் போது பள்ளிக்கரணை அந்த கழிவேலி பகுதிக்கு வந்தீங்கன்னா அந்த நம்ம சாப்பிட்ட எல்லா மிட்டாய் வகைகளையும் உங்கள் குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு நீங்கள் தயார் பண்ணி கொடுக்கலாம். அவங்களுக்கும் காமிக்கலாம், நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த மிட்டாயெல்லாம் சாப்பிட்டோம், இந்த மிட்டாயெல்லாம் இந்த மாதிரி ஒரு காசு ரெண்டு காசு அந்த மாதிரி விற்றுது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அவங்களுக்கு கொண்டு வந்து காமிக்கலாம். இந்த மிட்டாயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் அந்த பர்கரு, பீஸா அதெல்லாம் இந்த சில கம்பெனி பேர்லாம் சொல்லக்கூடாது. அதனால் இந்த மாதிரிங்க இந்த புளிப்பு மிட்டாய் மட்டும் இந்த எல்லம்பழம் ஊருக்கெல்லாம் சாப்பிட்டு பாருங்களேன், அதெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி இந்த ரவுண்டு இது நம்ம சாப்பிட்ருப்போம் தெரியுங்களா, இதெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உண்மையிலேயே. அந்த மாதிரி இந்த கிச்சிலி மிட்டாய், இந்த கமர்கட்டு, கமரக்கட்டுலாம் சொல்லவே முடியாது. திருவிழாவுக்கு போனோம்னா கண்டிப்பாக கமர்கட்டு வாங்கி சாப்பிடுவோம். இந்த மூணு பைசா மிட்டாய் நான் ஸ்கூலில் படிக்கும்போது சாப்பிட்ருக்கேன். இதுவும் சூப்பராக வேறு லெவலில் இருக்கும். அதான் சொல்கிறேனே, நமக்கு கிடைச்சதெல்லாம் இன்றைக்கி நம்ம பிள்ளைங்களுக்கு கிடைக்கல. எல்லாமே விஷமாக விஷத்தை தான் இன்றைக்கி உணவாக கொடுக்குறாங்க. அதே மாதிரி டாய்ஸ் வகையெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மி விலையில் நிறைய டாய்ஸ்லாம் இருக்குது. குழந்தைங்களுக்கு அந்த செல்ஃபோனை அதுக்கிட்ட வந்து பிடிங்கிட்டு இந்த மாதிரி டாய்ஸ் எல்லாம் கொடுத்தோன்னு வச்சுங்க, அவங்க அழகாக அந்த டைம் பாஸ்க்காக இதை யூஸ் பண்ணுவாங்க. செல்ஃபோனை கையில் எடுத்து போட்டு இந்த பொருள்லாம் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் வாங்கி கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த செல்ஃபோனை மறக்கிறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இந்த டிக் டிக் சொல்லுவாங்க தெரியுங்களா, டக்கு டிக் டிக் கையில் தட்டினாலே டிக் டிக் டிக்னு ஒரு சவுண்டு கேட்கும். ஏதாவது டிக் டிக்னு சொல்லுவோம் நம்ம, அது டிக் டிக்கு. அப்புறம் இந்த பால்ஸ் போடுற இந்த டாய்ஸு எல்லாமேங்க சூப்பராக வேறு லெவலில் இருக்குது, சரிங்களா? அதனால் வாங்க, உங்கள் குழந்தைகளை கூட்டின்னு வந்து இந்த பள்ளிக்கரணை கழிவெளியில் இந்த மிட்டாய் கடைக்கு வாங்க, வந்து தேவையான வாங்கின்னு போயிட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு சந்தோஷத்தை கொடுங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். உங்கள் பசுமை பஞ்சாயத்து.